எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
வகுப்பு 4, பருவம் 3, அலகு 8, உறவுமுறை கடிதம் அறிவு நிலா, பயிற்சி எண் 8.2, கடிதத்தினை முழுமையாக்குவேன். என்ன குட்டிச்செல்லங்களா, இங்க உள்நாட்டு அஞ்சல் தாள் கொடுக்கப்பட்டிருக்கு. வலதுபுறம் என்ன வரணும்? அஞ்சல் குறியீட்டு எண் எங்க எழுதணும்? நீங்க யாருக்கு எழுதணும், யாருக்கு எழுதி முடிக்கணும் அப்படிங்கிறது தெரியும் தானே? எங்க அழகா எழுதுங்க பார்க்கலாம். நீங்க எழுதுற கடிதத்தை பார்க்க நான் ரொம்ப ஆவலா இருக்கேன். பாருங்க, மாதிரி கொடுத்துருக்கோம் கடிதம். அந்த மாதிரி கடிதத்தை வச்சுட்டு நீங்க எல்லாரும் எழுதுறீங்களா? அனைத்து குட்டி செல்லங்களுக்கும் வாழ்த்துகளும் பாராட்டுகளும்.